Experience your dream retirement life for a day.
கஷ்மீரில் Reliance நிறுவனத்தின் சில்லறை விற்பனை கடைகள் வேகமாக வளர்ந்து வருவதால் உள்ளூர் வணிகர்கள் பாதிக்கப்படுவதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் Priyanka காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக கஷ்மீரில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், பாஜக தலைவர்கள் ஜம்மு காஷ்மீரை தங்கள் அரசியல் சதுரங்கத்தின் கைப்பாவையாக மாற்றிவிட்டனர். காஷ்மீர் மக்களுக்காக கொள்கைகள் உருவாக்கப்படவில்லை. பாஜக இங்கு எதை செய்தாலும் அது நாட்டில் அரசியல் செய்ய உருவாக்கப்பட்ட ஒரு வியூகம். மோடியின் பேச்சில் நேர்மை, உண்மை, தீவிரம் என எதுவும் இல்லை. பொதுமக்களின் பிரச்சினைகளை பற்றி அவர் பேசவில்லை. இந்த மாநிலத்தின் அந்தஸ்து பறிக்கப்பட்ட போது மக்களின் நிலம், வேலைவாய்ப்பு, சிறு தொழில்களை வலுப்படுத்தும் உரிமையும் பாதிக்கப்பட்டது என்று சரமாரியாக விமர்சித்துள்ளார். மேலும் கஷ்மீரில் Reliance நிறுவனத்தின் சில்லறை விற்பனை கடைகள் வேகமாக வளர்ந்து வருவதால் உள்ளூர் வணிகர்கள் பாதிக்கப்படுவதாகவும் Priyanka குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், நாட்டில் கடுமையான வேலையில்லா திண்டாட்டம் நிலவுகிறது. ஜம்மு காஷ்மீரில் 65% அரசு பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. காஷ்மீர் இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கும் நேரத்தில் பணியாளர்களை தேர்வு செய்வதற்கான தேர்வுகளின் தாள்கள் கசிந்துள்ளன. 450 கனிம வள பகுதிகளில் 200க்கான ஒப்பந்தங்கள் வெளியாட்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. காஷ்மீரின் மணல் மற்றும் கற்கள் வெளியே அனுப்பப்படுகிறது. இதனால் காஷ்மீர் மக்கள் அதிக விலை கொடுத்து அதை வாங்க வேண்டிய நிலை இருக்கிறது என்று பாஜக அரசை சரமாரியாக சாடியுள்ளார்.